திமுக அதிமுக பிடிக்கலாம் அவனுக்கு ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் மக்கள் திமுக மேல அளப்பரிய கோபம் கொண்டிருக்கேன் அளப்பரிய கோபம் இந்த பக்கம் பாஜக மேல கோபம் நம்ம கோவம் இல்ல திமுக கோவம் இல்ல திமுக மேல இப்ப நான் சும்மா வேணக்கூடாது ஒரு நாள் வச்சு செய்யணும் அதுக்கு அதிகாரத்தை பரப்புகிற வேண்டிய கதறாரு மத்தவங்க கதறாங்க அவன் கதறாங்கன்னா நாம் தமிழர் வளருது கதறேன் சமூக வலைதளங்கள்ல திமுக கதறான்ல அவனை சட்டசபையில கதறணும்

ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சட்டமன்ற தேர்தல் மிக முக்கியமான காலகட்டம் ரெண்டாயிரத்தி பத்தில் கட்சி தொடங்கி பதிமூன்று பதினான்கு ஆண்டு காலத்தை கடந்து நிற்கிறோம் நாம் இன்னைக்கு மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக வளர்ந்து வர்றோம் வளர்ந்து நிற்கிறோம் ஆனால் என்ன அப்படின்னா இதுலயே நம்ம தண்ணீர் உடைஞ்சிடக்கூடாது ஏழு விழுக்காடு அளவுக்கு வாக்களை பெருமிதம் தான் வளர்ச்சி தான் விழுக்காட்டை உயர்த்தி காட்டுறதுக்காக என்ன நினைச்சிட்டோம் ஒரு கோடி வாக்குங்கிறது இலக்குன்னு நினைச்சிட்டோம் ஒரு கோடி வாக்குங்கிறது ஒரு படிக்கல் அதை தாண்டி போகணும் தாண்டி போய் நாற்பது இடங்களையும் பிடிக்கணும் அதான் இது இலக்க முடியும் நம்ம ஒரு கோடியிலே நிட்டம்னா மண்டபத்தை நினைக்கிறது நம்ம வேலை இல்லை சட்டமன்றத்தை நினைக்கணும் சாதாரண வேலை இல்லை நாம வந்தோம் கூடுனோம் மகிழ்ச்சியா பேசணும் பெருமிதப்பட்ட இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்கணும் ஆட்சியை பிடிக்கணும்னா எவ்வளவு வாக்களை பெறணும் ஒரு தொகுதியில நம்ம அடைஞ்சா கூட தோல்வி அடைஞ்சா கூட ஒரு லட்சம் வாக்களை பெறணும் ஒரு லட்சம் வாக்களை பெறணும்னா ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு குறைந்தது பத்தாயிரம் உறுப்பினர்கள் இருக்கணும் பத்தாயிரம் உறுப்பினர்கள் குறைந்தது ஆயிரத்தி எழுநூறு பேர் ஆகுது செயல்பாட்டில் இருக்கணும் இயங்கணும் முழு நேரமா கட்சிக்கான பொறுப்பாளராக நிர்வாகிகளாக மாறணும் அப்படி மாறினாதான் எல்லாத்தையும் நம்ம சாத்தியப்படுத்த முடியும் அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாம் ஆட்சி அமைக்க போறோங்கிறத சொல்லக்கூடிய ஒரு தேர்தலா இருக்கணும்

மக்கள் திமுக மேல அலபுரிய கோபம் கொண்டு இருக்கேன் அலபுரிய கோபம் இந்த பக்கம் பாஜக மேல கோபம் பாஜக மேல கோபம் எந்த அளவுக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல மோடி படத்தை அமித்ஷா படத்தை போட்டு வாக்கேக்க பாஜகவின் சட்டமன்ற விற்பல பயப்பட தமிழ் அந்த அளவுக்கு பாஜக எதிர்ப்பு இருக்கு அதிமுக சொல்லவே தேவையில்லை அப்ப திமுகவும் பிடிக்கல அதிமுகவும் பிடிக்கல யாரு அப்படின்னு கேள்விடறப்ப அந்த இடத்துல நாம் தமிழன் கொண்டு போய் சேர்கிறோம் நீ நம்முங்க மக்கள் நம்மளை அங்கீகரிக்க ஆதரிக்க தயாரா இருக்கான் எத்தனையோ பேர் நம்ம கட்சிக்குள்ள நிற்கிறாங்க நம்ம போல எங்கேயுமே படைபலம் நேர்த்தி ஒழுங்கு கட்டுப்பாடு எங்கேயுமே கிடையாது பிரபாகரன் பேர சொன்னா எல்லாருமே ஆறு பிடிக்கிறோம் ஒட்டுமொத்த கூட்டமா ஆறு பிடிக்குது ஆனா அக வணக்கம் அப்படின்னு சொன்னா ஒருத்தரும் வாய் தரப்படுறதில்லை இந்த ஒழுங்கு எந்த கட்சியும் கிடையாது இந்தியாவிலேயே அவ்வளவு பெரிய படை வலிமை ஈரோட கிழக்குல நம்ம யதார்த்தத்தை பேசுவோமே ஈரோட கிழக்குல வெற்றி சாத்தியப்படாது நமக்கு தெரியும் ஏன்னா பணத்தை வாரி வைக்கிறான்னு ஆனா வாங்கு வாங்கு வேலை செஞ்சோம் அண்ணன் வராத நாட்களில் கூட அவ்வளவு ஒரு அரை கிலோமீட்டர் அளவுக்கு அவ்வளவு நேர்த்தியாக சாலைகள்ல காவல்துறை ஒழுங்கு பண்ணல நம்ம ஆட்களை ஒழுங்கு பண்ணிட்டு அவ்வளவு சிறப்பா போனோம் அங்க வந்து எல்லாரும் மத்த கட்சி காசை கொடுத்து ஆட்களை திரட்டினப்ப நம்ம ஆட்கள் காசை கொட்டு வந்து சாப்பிட இடம் இல்லாம சாலையில உட்காந்து சாப்பிட்டு சாலையில உட்காந்து தூங்கிட்டு இதெல்லாம் எந்த கட்சியுமே கிடையாது எந்த கட்சியுமே இந்தியாவிலே கிடையாது நாம் அவ்வளவு பெரிய வலிமை கொண்டு நிற்கிறோம் நாம இந்த வலிமையை முழுதுமாக பயன்படுத்தணும் நாம ஒரு கட்டுக்கோப்பு ஒழுங்கு முழுமையாக பின்பற்றணும் நமக்குள்ள புணக்குகள் முரண்பாடுகள் வரக்கூடாது தலைவர் பிரபாகரன் சொல்றாங்க தன் சாவின் மூலமாக இந்த விடுதலை போராட்டம் ஒரு அடி முன்னகரம் என்றால் அந்த சாவை தழிவு கொள்ள எங்கள் போராளிகள் போட்டி போடுவாங்கன்னு அப்படி சாவுக்காக போட்டி போட்ட பிள்ளைகள் இருந்தாங்க அங்க அதே இருக்கிறோம் நமக்குள்ள இந்த போட்டி இந்த பிணக்குகள் இந்த முரண்கள் வரவே கூடாது அடிப்படையில ஒன்னே ஒண்ணுதான் ஒரு போராளிக்கு ஒரு படை தளபதிக்கு அடிப்படையான குணம் தலைமைக்கு கீழ்படிதல் தலைமை சொல்லுதா அண்ணன் உனக்கு உனக்கு வெறுப்பு இருக்கு விரோதியா இருக்கா யாரும் இருந்தாலும் தலைமை சொல்லிச்சுனா வேட்பாளர் நடத்தினா வேலை செய்யணும் பொறுப்பாளர் நடத்தினா வேலை செய்யணும் இந்த அடிப்படையை கடைபிடிக்காம பேஸ்புக்ல மாதிரி எழுதுறது இல்ல மறைமுக எழுதுறது நம்ம வீட்டுல இருக்குது போய் பேஸ்புக் எழுதுறோமா இல்ல சபத்தை எழுதுறாமா என் பொண்டாட்டி இப்படி பண்றான்னு எழுதுறாமா அப்ப என் பேஸ்புக் எழுதணும் யாருக்கு அவமானம் எல்லாருக்கும் அவமானம் யாரோ ஒரு மூணில் எங்கேயாவதுனா எல்லாருக்கும் அவமானம் மாறிடும் அப்ப அத அடிப்படையாக கடைபிடிக்கணும் அப்புறம் கூடுதலாக ஒரு செய்தியை நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன் பேச்சாளர்கள் வந்து கட்சியில் பேச்சாளர் வந்து முகங்கள அறியப்பட தொலைக்காட்சியில் போய் பேசுறதால அள முகங்கள் கட்சியில வந்து எல்லாரும் கொண்டாடலாம் பாராட்டுதல அங்கீகாரத்தை கொடுக்கலாம் ஆனா கட்சியின் வேர் தூண்கள் இருக்கவங்க தான் ஒரு பேச்சாளருக்கு வந்து அங்கீகாரம் கிடைச்சிருது தோழம் கிடைச்சிருது அவரை எல்லாரும் கொண்டாடுறாங்க ஆனா கட்சியில அண்ணன் சீமானவள் அறிமுகம் இல்லாம இருப்பான் அண்ணனுக்கு அறிமுகம் இருக்காது அண்ணனோட அலைமை இருக்காது வருஷத்துல ரெண்டு தடவை தான் பார்ப்பான் மாவீர் நாள் ஒண்ணு மே புதரட்ட ஒரு நாள் ஒன்று ரெண்டு நாளும் தூரத்தை எங்காவது பார்ப்பான் பார்த்தா அண்ணன் கையை ஒழித்துற மாட்டாரா நம்மளை பார்த்து ஒரு வணக்கம் சொல்ல மாட்டாரா பார்ப்பான் அவன் வந்து ராத்திர கொடி கட்டுவான் சாப்பிட்டு இருக்க மாட்டான் கொடி கட்டுவான் கொடி கட்டி முடிச்சிட்டு யார் நம்மளை பாராட்டுவாங்க யாரும் அங்கீகரிப்பாங்க அப்படின்னு நினைக்க மாட்டான் அவன் ஒரு தேனியை குடிச்சிட்டு அவன் மூணு மணிக்கு நாலு மணிக்கு போய் உறங்க போவான் உறங்க போறப்ப அவன் செஞ்ச செயல்பாடு யாருக்கும் தெரியாது யாரும் இல்லை ஆனா அவனுக்குள்ள இருக்கும் நாம தலைவருக்கா செய்கிறோம் அண்ணனுக்கு செய்கிறோம் இனத்துக்கு ஆசிரம் இந்த உணர்வுலாம் இந்த கட்சி கட்டப்படுது எல்லாருமே அண்ணனா உருவாக்கப்பட்டவங்க தான் எல்லாருமே அண்ணன் உருவாக்கப்பட்டவங்க தான் இந்த மூணு பேரும் சொல்லலாம்னு நினைக்கிறேன் ஐயா தடா சந்திரசேகர் ஐயா மணிமண்ண ஐயா தமிழ் முழக்கம் சாகனம் இது இவங்கெல்லாம் அண்ணனுக்கு எவ்வளவு நெருக்கம் மறந்தாங்க எவ்வளவு பண்ணி தெரியும் ஆனா இவங்க எங்கேயுமே வந்து நான் அண்ணனுக்கு நெருக்கம் அண்ணனு பக்கத்துல இருந்தேன் அண்ணனுக்கு அறிவு சொல்ற ஒரு இடத்த கூட கிடையாது எல்லாரும் அவ்வளவு அன்பொழுதாங்க அரவணிப்பாங்க அப்படி இருந்தாங்க நாம எல்லாருமே உருவாக்கப்பட்டாலும் தான் எல்லாருமே நாம அண்ணனை பார்த்து பேச்ச பேச கத்துக்கிட்டு தான் அண்ணனை பார்த்து பண்ணி பண்ணி அப்படி வந்த ஆட்கள் தான் நம்ம இலக்கு பெருசு நோக்கம் பெருசு ஈழம்னு ஒண்ணு அடையும்னா தமிழ்நாட்டுல நான் திருமண கட்சி ஆட்சியாக இல்லாம சாத்தியப்படாது நம்ம கோவம் இல்ல திமுக கோவம் இல்ல திமுக மேல இப்ப நான் சும்மா விடக்கூடாது ஒரு நாள் வச்சு செய்யணும் அதுக்கு அதிகாரத்தை தரணும் சமூக வலைதளங்கள்ல திமுக கதறான்ல அவனை சட்ட சபையில கதறப்படணும் அதுக்கு கொலவரி கொண்டு வேலை செய்யணும் கொலவரி இருக்கணும் கொன்ற அளவு கொலவரி இருக்கணும் அதுக்கு அதிகாரத்தை பிடிக்கணும் உனக்கு கோபம் இருக்கு ஆத்திரம் இருக்கு வன்மை இருக்கு வெறி இருக்கு எல்லாத்தையும் வேலையை கட்டு உன் வேலையை காட்டி உன் கட்சி அந்த இடத்துல ஒரு இடத்துல பெருசா கட்டி நாம் வளர்றதா அவனுக்கான வீழ்ச்சி சுவீரபாண்டியன் கதறாரு மத்தவங்க கதறாங்க அவன் கதறாங்கன்னா நாம் தமிழ கட்சி வளருது கதறேன் இதை விட பன்மடங்கா போகணும் நாம் வெல்லணும் இன்னைக்கு திமுக வெளிப்படையாக திமுக தலைவர் ஸ்டாலின் பேர சொல்ல மாட்டேங்கிறாங்க இன்னைக்கு கைது பண்றாங்க நம்மள இது எல்லாம் மாறும் மாறணும்னா தெரிஞ்சோ தெரியாமலோ அவனுக்கு சிக்கல்னா நான் தமிழகத்த திமுக முதன்மை எதிரி ஆனா கெடுவாய்ப்பாக திருநனுக்கு தேர் கொட்டது போல வெளிப்படையா சொல்ல முடியல சொல்ல வைக்கணும் அவனை கதை கடந்தோம் அதிகாரத்துக்கு போகணும் இந்த நாள்ல வெறுமனே வந்தோம் எல்லா உறவனையும் பார்த்தோம் மகிழ்ச்சியா இருந்தோம் கழிச்சோம்னு போக கூடாது மாற கொண்டு நிக்கணும் ரெண்டு மூணு மாசத்துல தேவை வரும் ரெண்டு ஜனவரி இருபத்தி ரெண்டு ராமர் திறந்துட்டான்னா அடுத்த மாசம் கூட அறிவிப்பான் அறிவிச்சான்னா நமக்கு புரிய காலகட்டம் தான் இருக்குது அப்ப வெறி கொண்டு வேலை செய்யணும் இந்த நாள்ல சூழ வைக்கணும் வெல்லணும் பிரவாகம் தலைவர் தமிழ்நாட்டுல சில வைக்கப்படணும் அதுக்கு வெள்ளனும் அதை மனசு வைக்கணும் செத்து விழுந்த மாவீரர்கள் அதை நினைவச்சுங்க செத்து விழுந்த மாவீரர்கள் பூலித்தவண்ண நம்மள்கிட்ட இல்ல நடேசன இல்ல இந்த யாருமே நம்மளோட இல்ல அவங்க இறந்து மண்ணோடு மண்ணாகி சாம்பல் ஆயிட்டாங்க அந்த சாம்பல் கூட நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை அதை மீட்கணும் அதை மீட்க போராடி சாகணும் அதை தாண்டிய உன்னத லட்சியம் நமக்கு வேற எதுவுமே இல்லை அதுக்காக வெறிகொண்டு விளை செய்வோம் வெல்வோம்